தனுசு ராசி குரு பெயர்ச்சி பலன்கள். உத்திராடம், மூலம், பூராடம். துன்பங்கள் விலகக்கூடிய காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு காணப்படுகிறது. அதாவது ராசிநாதரான குரு அஞ்சிலிருந்து இப்போ ஆறுக்கு போகிறார். அஞ்சில் பல நன்மைகள் அனுபவிச்சிருப்பீங்க. இப்போ குரு ஆறுக்கு போகிறார். ஆறு வந்து குருக்கு நல்ல இடம் கிடையாது. அதாவது ராசிநாதர் ராசிநாதரே ஆறுக்கு போகிறார். அதனால் தனுசு ராசிக்காரர்கள் நல் பலன்கள் இந்த குரு பயிற்சியில் கம்மி தான். தனுசு ராசி குரு பத்து பன்னெண்டு ரெண்டாம் வீட்டில் பார்க்கிறார். பார்வை பலன் வச்சு தனுசு ராசிக்கு தொழில் நல்லா இருக்கும். தொழில் துவங்க போகிறீங்க. தொழிலுக்கு உண்டான கடன் அமைப்புகள் ஏற்படும். தொழில் முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் வளர்ச்சிக்காக கடன் வாங்குவீங்க. கண்டிப்பாக லோன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். நல்ல லோன் தான். லோனெல்லாம் தனுசு ராசி குருநாதர் ஆறில் இருக்கிறதுனால நீங்கள் ராசி அதிபதி, சிக்கல் வராது. லோன் கட்டுறது கஷ்டம் வராது. லோன் வாங்கி புது காரியங்கள் நிறைவேறும். தொழில், வண்டி வாகனம், வீடு, நண்பருக்கு உதவி, அந்த விஷயத்தில் லோன் கண்டிப்பாக வாங்கக்கூடிய காலகட்டமாக இந்த குரு பயிற்சி அமைகிறது. சுக்கிரன் வீட்டில் ராசிநாதர் குரு. வளர்ச்சிக்காக கடன், கண்டிப்பாக வளர்ச்சிக்காக கடன், வீடு, தொழில் சிறப்பாக பராமரிப்பு செலவு, அதற்கான செலவுகள் ஏற்படும். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, பன்னிரெண்டில் குரு பார்வை இருக்கிறதுனால ட்ரேடிங், சூதாட்டம், ஷேர் மார்க்கெட், இன்வெஸ்ட்மெண்ட், சீட்டு கட்டி ஏமாறுறது, புது இன்வெஸ்ட்மெண்ட், சேவிங்ஸ் ஸ்கீம் போட்டு ஏமாறுறது. சேவிங்ஸ் ஸ்கீம் போடுங்க, அது நல்ல பேங்க்லேயே போடுங்க. தனி நபர்கிட்ட சேவிங்ஸ் ஸ்கீம் போட்டு ஏமாறுறது நல்லா கவனமாக இருக்கும். நல்ல நண்பர்களை விட்டு கொடுத்து போங்க. வாய் வார்த்தையால் கெட்டு போவீங்க. ரெண்டில் குரு பார்வை, குரு பார்வையினால் அந்த பலன்கள். நல்ல நண்பர்களை எதிராக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். வாயால் காரியங்கள் தடைபெறும். நீங்கள் எதிரியை உருவாக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கோங்க. நான் எதிரி யார்கிட்டையும் இல்லை, உங்கள் வாயால் தான் வம்பு வரும். வாய் வம்பு, வாய் கட்டுப்பாடு வேணும். குரு ஆறாம் இடம், மனக்குழப்பம், வாய் வம்பால் உறவு முறிய வாய்ப்புள்ளது. ஜாக்கிரதையாக இருங்க, கவனமாக இருங்க. துன்பம் விலகக்கூடிய காலகட்டம் தான், ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனால் ஆறில் இருக்கிறதுனால சிறிய தடங்கள் ஏற்பட்டு மறையும், கவலைப்படாது.